இல்ல, உங்க வீடு அழகான குருவி கூடு மாதிரி. அந்த கூட்டுக்குள்ள நானும் வந்து வாழணும்னு ஆசையா இருக்கு. என்ன சொல்ற?
ஏன் இதயத்தை எடுத்து வைங்க டாக்டர்.
என்னது?
My God,
என்ன நீ என்ன நீ விளையாடுறியா?
இல்ல சீரியஸா தான் சொல்றேன். என் இதயத்தை எடுத்து அவளுக்கு வச்சு அவளை காப்பாத்துங்க doctor.
Oh God. No no no, it's highly impossible.
அவன் ஏன் காதலி டாக்டர்? அவளுக்கு நான் கொடுக்காம வேற யார் கொடுக்கணும்?
I understand. ஆனா இதுல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. இந்த பிளட் குரூப் ஒன்னா இருக்கணும். அப்படியே ஒன்னா இருந்தாலும் இந்த டிஷ்யூஸ் எல்லாம் ரொம்ப கரெக்டா மேட்ச் ஆகணும். இல்ல
ஏய் ஏய், என்ன பண்ற? டெஸ்ட் பண்ணுங்க டாக்டர்.
நர்ஸ் சீக்கிரமா, I want the result immediately.
டாக்டர் Okay doctor.
என்ன யானி?
Doctor, same blood group doctor.
Same. ஆச்சரியமா இருக்கு.
பாத்தீங்களா டாக்டர், அந்த கடவுளே எழுதி வச்சிருக்கா என் இதயம் புவனாவுக்கு தான். உடனே ஆபரேஷன் ஆரம்பிக்க டாக்டர்.
நோ, நீ சொன்னாலும் நான் அதை பண்ண முடியாதுப்பா. உயிரோடு இருக்க ஒருத்தருடைய இதயத்தை எடுத்து இன்னொருத்தருக்கு வைக்க முடியாது. அது சட்டப்படி தப்பு, மர்டருக்கு சமானம்.
நானே தற்கொலை பண்ணிக்கிட்டா
ஏய் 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 ஏய்,
ஏல கணேசா, செத்துருவேன்.
என் புவனா பொழைச்சுக்குவேன் சார்.
நீ செத்து அவ பொழிச்சு என்னப்பா பிரயோஜனம்?
அவ பொழைச்ச என் ஃபேமிலியே சந்தோஷப்படும். அது மட்டும் இல்லம்மா, அவ என்னை நம்பி வந்தவ. அவளை காப்பாற்ற வேண்டியது ஏன் கடமை.
அவசரப்படாத, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
நீங்க தானே சொன்னீங்க உடனே பண்ணலன்னா உயிர் காபத்துன்னு. டாக்டர் ப்ளீஸ், நான் சாவறதுக்கு முன்னாடி ப்ராமிஸ் பண்ணுங்க. Please doctor, please.
யோசனை பண்ணு. உயிர் போனா வராது.
ஆமா சார், அவ உயிர் போனா திரும்பி வராது. தூக்கு தண்டனை கைதியோட கடைசி ஆசை என்னன்னு கேட்டு நிறைவேற்றி வைப்பாங்களா? அது மாதிரி கேட்கிறேன், என் ஆசையை நிறைவேற்றுங்க sir.
Sorry, I am very sorry. நீ என்னதான் சொன்னாலும் as a doctor என்னால முடியாது. ஏய் ஏய் கணேஷ், நோ நோ நோ, வேணாம். Please listen to me. No, வேணாம், நான் சொல்றதை கேளு.
அப்பா ப்ராமிஸ் பண்ணுங்க டாக்டர்.
ஓகே ஓகே, பண்றேன்.